ரோபோ சங்கரை பற்றி சொல்லணும்னா 2014லேருந்து நானும் அவரும் ஜிம்மு ஒன்றா எக்ஸசைஸ் செய்வோம். ஏன்னா என்னோடய சொந்த பில்டிங்கில் தான் இருந்துச்சு ஜிம்மு, டீச்சர் ஃபிட்னஸ்னு. அதுலேருந்து அப்படியே ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாகி ரெண்டு பேரும் போட்டி போட்டு ஜிம்மு செஞ்சுட்டு இருப்போம். அப்புறம் தனுசு படம் மாரிக்கு படத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ஷூட்டிங் அதிகமானதுக்கப்புறம் ரொம்ப வரதில்லை, எப்பயாவது வருவாப்புல. அதுக்கப்புறம் பேசிட்டே இருக்கும்போது அப்போ இந்த கொரோனா வந்தது, அதில் கொஞ்சம் அப்படியே டெட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மதுரை 16 ஒரு படம், அது இப்போ ஒரு மாதம் இருக்கணும், ஒரு மாதம் எங்களுடைய படத்தோடைய ஆடி லஞ்சு. அதில் வந்து அவர் வந்து மதுரைக்காரு, அதே ரோபோ சங்கர், அவருடைய ஃப்ரெண்டு தான் அந்த மதுரை 16 ப்ரொடியூசரு. அவர் கம்பல்சரி கூப்பிட்டு வந்து பேசி ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்கள் பேசியிருந்தோம். எப்படிங்கன்னு இன்னைக்கு வந்து எப்படி சொல்கிறதுன்னா, நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணுமே தவிர அடுத்தவங்களுடைய இதை நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இப்போ நமக்கு உடம்பு சரியில்லை, நம்ம தான் மாத்திரை சாப்பிடணும், நம்ம தான் விடுவோம். அதேமாரி வந்து நம்ம உடல்நிலையை பார்த்துக்கணும். அந்த விதத்தில் நம்ம robo shankar கொஞ்சம் விட்டுட்டாருங்கிறது தான் என்னுடைய மன வருத்தம். ஏன்னா நானும் அவரும் ஒரே ஸ்டேஜ், ஒரே ஜிம்மு. நீ என்னோட ஒரு 7 வயசு கம்மி, நான் கூட இருக்கேன், நீ நான் இருக்கேன்னா ஆரோக்கியமாக இருக்கணும். ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் சினிமாவுக்கு வந்திருக்கோம். ஆரம்பத்துலேருந்து நம்ம வந்து நல்லா 89ல வந்து சோறு தண்ணி எதுவுமே கிடையாது. ஒரு வேளை தான் தண்ணி குடிப்போம், நைட்டு ஒரு வேளை கூட்டாச்சி ஒரு மாரி 5 பேர் சேர்ந்து சாப்பிட்டு பானை கழுவி போட்டு மறுநாள் நைட்டு சாப்பிடுவோம். அப்படி வந்து சினிமாவுக்கு வந்துட்டு நீ 46 வயசுல போயிட்டாவுல சொல்லுங்க. ஏன்னா இங்க வந்து சென்னையில எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் ஒரு நிலைமைக்கு வர்றோம். அந்த நிலைமைக்கு வரும்போது நம்ம குடும்பத்தையும் பார்க்கணும், நம்ம சுற்றி உள்ளவங்களையும் பார்க்கணும், நம்ம நம்பி இருக்கிறவங்களையும் பார்க்கணும். இதுதான் சினிமா. ஏன்னா எல்லா இதுலையும் வந்துடலாம், அரசியலில் ஒன்றே வரலாம், தொழிலில் வரலாம், போய் எல்லாத்துலையும் வரலாம். ஆனால் சினிமாவில் எவ்வளோ கஷ்டப்பட்டு வர்றங்கிறது எல்லாருக்கும் தெரியும்ல. தெரிஞ்சு நம்ம உடம்ப விட்டுட்டேங்கிறது என்னோட கஷ்டம். ஏன்னா இப்போ நான் பேசுறேன்ல, என்னோட 7 வயசு கம்மின்னு சொல்றேன்னா எதனா சொல்றேன். 2 பேரும் ஜிம்மு போடுவாங்க, 2 பேருமே வெயிட்டு நானா என்ன போட்டு போட்டு போடும்போது என்ன பாப்பா அப்படி இருப்போம். இந்த ஜிம்மு காலி பண்ண சொல்லிட்டேன், அதனால அப்படி ஆச்சு. அதுக்கப்புறம் சினிமாவில் பெருசாக பண்ணாப்புல. அதனால ஒவ்வொரு சினிமாவில் சாதிக்க வந்த அத்தனை பேரும் உங்கள் உடல்நலத்தை பார்த்துங்க. என்னால் ஒன்று தான் சொல்ல முடியும். ஏன்னா காசு பண்ணி வரும் போவோம், நம்மளோட உடம்பு போச்சுன்னா யார் நம்மளை கவுந்து போனா, அந்த குடும்பத்தை யாருக்கு வந்து பண்ணுவா? இந்த ஒரு நிமிஷம் வந்து எல்லாம் அழுதுருந்தா போயிடுவோம். அவங்க குடும்பத்தை உங்களுக்கு யார் பார்ப்பா? தயவு செய்து சினிமா நம்ம வந்து எல்லாருமே சினிமாவை நேசிங்க, சினிமாவில் ஒழுக்கமாக இருங்க. சினிமாவில் எல்லாத்தையும் சாதிக்கணும்னா எந்த ஒரு தீய சக்தியும் இருக்குன்னு யாருமே சினிமாவில் ஆடிடாம இருங்கிறத நான் மிகவும் தாழ்முறை. ஆமாங்க, ஏங்க நானே அந்த கண்ணு கலங்கும் போது அப்போ அவங்க சொல்ல மாட்டாங்களா? ஏங்க நான் 2 பேருங்க சினிமாவில் நடிக்க வந்தால் கூட ஒரு நாள் காய்ச்சிட்டு நாங்கள் டெய்லி சாயந்தரம் 7 மணிலேருந்து 10 மணி ஜிம்மை மூட்டு போவோம். ஏன்னா என்னோட சொந்த பில்டிங் இருந்துச்சு கேகே நகரில், டீச்சர் பேர் ஜிம்மில் இருந்து 2 பேரும் வேலை செய்வோம். எதனால சொல்கிறேன்னா நம்ம உடம்ப பார்க்கணும். ரசிகர்கள் இருந்தால் அவங்களும் ஆர்வமாக இருப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. அவங்களும் பல குரலை பேசி வரும்போது இன்னைக்கு இல்லாமல் எல்லாரும் இழப்பு தான். எல்லா ரசிகர்கள் உலகம் முழுக்க அத்தனை பேர் robo shankar யார் தெரியாது, யார் இருக்கா, யாரு பிடிக்காம இருக்கா robo shankar சொல்லுங்க. இன்னைக்கு இவ்வளோ ஷார்ட் பில்ல ஓஹோடு வந்து இன்னைக்கு நம்மளுக்கு இல்லைங்கிறதா வருத்தமா இருக்கு தவிர வேற எதுவுமே இல்லை. அவர் எவ்வளோ பெரிய கலைஞராக இருந்தாலும் நமக்கு இருக்கணும்ல. நீ 100 வயசுலாம் வாழ்ந்துருக்காங்கங்க. இவ எவ்வளோதான் பேர் 100 80 85 வயசுலாம் வாழ்ந்துருக்கும் போது ஒரு 40 வயசுல உள்ள வயசாது யோசிச்சு பாருங்க. தயவு செய்து யார் சினிமாவுக்கு வந்தாலும் யார் சாதிக்க வந்தாலும் உங்களோட உடலையும் உங்களோட எண்ணத்தையும் உங்களோட உழைப்பையும் பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.